எருதுகட்டு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆந்திரா மாநிலம் நூலகுந்தா எருதுவிடும் திருவிழா நடந்தது. ஸோ அதோட வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். எந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஜோலார்பேட்டை மின்னல் ராணியோட வீடியோ தான் பார்க்க போகிறோம். ரன்னிங் வீடியோவும் இருக்குது, வெளிவாட்ட வீடியோவும் இருக்குது. வெளிவாட்ட வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்குது. ரன்னிங் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஓடிய வேகம் வந்து பார்த்தீங்கன்னா 7 செகண்ட் 06 பாயிண்ட்டு. ஸோ வீடியோ அட்டகாசமாக இருக்குது. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். வாங்க வீடியோ போக போகிறோம்.
மாடு ஓட்டி போடா.
மாடு ஓட்டி போடா.
மாடு மாடு.
மாடு
மாடு
மாடு.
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 மாடு.